சிவாய நம. திருவருளும் குருவருளையும் மனம் மெய் மொழிகளாலே வணங்கி உண்மை விளக்க முற்றோதல். காப்பு. வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய தின் மதம் சேர் அந்தி நிற தந்திமுக தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தமற புந்தியுள் வைப்பாம். பொய் காட்டி பொய்யகற்றி போதானந்தப் பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம் பொய்காட்டா மெய்யா திருவெண்ணெய் வித்தகா சுத்தவினா ஐயா நீதான் கேட்டு அருள். ஆறாறு தத்துவம் ஏது ஆணவம் எது அன்றேதான் மாறா வினை ஏது மற்று இவற்றின் வேறாகா நான் ஏது நீ ஏது நாதன் நடம் அஞ்சு எழுத்து தான் ஏது தேசிகனே சாற்று. உள்ளபடி இத்தை உரைக்கக்கேள் உன் தனக்கு வள்ளல் அருளால் அன்று வாய் மலர்ந்து தெள்ளிய சீர் ஆகமங்கள் சொன்ன அடைவிலே ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா உற்று. நாற்கோணம் பூமி புனல் நண்ணு மதியின் பாதி ஏற்கும் மணல் முக்கோணம் எப்போதும் ஆர்க்கும் அறுகோணம் கால்வட்டம் ஆகாயம் ஆன்மா உருகாயம் ஆம் இவற்றால் உற்று. பொன்பார் புனல் வெண்மை பொங்கு அனல் சிவப்பு வான்கால் கருமை வளர் வான் தூமம் என்பார் எழுத்து ல வ ர ய அப் பாராதி கென்றும் அழுத்து மாதாய் நிற்கும் அது. குறிகுலிசம் கோகனதம் கொள் சுவத்தி குன்றா அறுபுள்ளி ஆரமுத விந்து பிரிவின்றி மண்புனல் தீ கால்வானம் மன்னும் அடைவே என்று ஒண்புதல்வா ஆகமம் ஓதும். பாராதி ஐந்துக்கும் பண்ணும் அதி தெய்வங்கள் ஆறார் அயன் ஆதி ஐவராம் ஓரோர் தொழில் அவர்க்குச் சொல்லுங்கால் தோற்றம் முதல் ஐந்தும் பழுதறவே பண்ணு வார்கள் பார். படைப்பன் அயன் அழிப்பன் பங்கயன்கண் மாயன் துடைப்பன் உருத்திரனும் சொல்லின் திடப்பெறவே என்னும் திரோபவிப்பார் ஈசர் சதாசிவரும் அன்றே அநுக்கிரகர் ஆம். மண் கடின மாய்த் தரிக்கும் வாரி குளிர்ந்தே பதமாக்கும் ஒண்கழல் சுட்டு ஒன்று விக்கும் ஓவாமல் வான்கால் பரந்து சலித்துத் திரட்டும் பார்க்கில் ஆகாயம் நிரந்தரமாய் நிற்கும் நிறைந்து. உள்ளபடி மாபூதம் ஓதினோம் உன்தனக்கு கள்ளமிகு ஐம்புலனும் கட்டுரைக்குள் மெல்லவே ஓசை பரிசம் உருவம் சுவை நாற்றம் ஆசை தரும் ஐம்புலனே ஆம். ஞானேந்திரியங்கள் நன்றா உரைக்கக் கேள். ஊனமிகு பூதம் உற்று இடமா ஈனமாம் சத்தாதியை அறியும் தானம் செவி தோல் கண் அத்தாலு மூக்கென்று அறி. வானிடமா நின்று செவி மன்னும் ஒலியதனை ஈனமிகு தோல் கால் இடமாக ஊனப் பரிசந் தனையறியும் பார்வையினிற் கண் அங்கி விரவியுரு வாம் காணுமே. நன்றாக நீராட மானா இரதம் தானறியும் பொன்றா மணம் மூக்குப் பூவிடமா நின்றறியும் என்றோதும் அன்றே இறை ஆகமம் இதனை வென்றார் சென்றார் இன்ப வீடு. கண்ணுதல் நூல் ஓதியிடும் கன்மேந்திரியங்கள் என்னும் வாசனாதிக்கு இடமா நண்ணியிடும் வகுப்பா தம் பாணி மன்னு குதம் உபத்த மாக்கருதும் நாளும் அது. வாக்கு ஆகாயம் இடமா வந்து வசனிக்கும் கால் போக்கு காரும் காற்றிடமாய்ப் புல்கிய அனல் ஏற்கும் இடும்கை குதம் நீர் இடமா மாலாதி விடும் பார் இடம் உபத்தம் விந்து. அந்தக்கரணம் அடைவே உரைக்கக் கேள். அந்த மனம் புத்தியுடன் ஆங்காரம் சிந்தை இவை பற்றியது நிச்சயித்துப் பல்கால் எழுந்திருந்தங்கு உற்றது சிந்திக்கும் உணர். ஓதியிடும் நாலாறும் உற்று ஆன்ம தத்துவம் என்று ஆதி அருள் நூல் அறையும்காண் தீது அறவே வித்தியா தத்துவங்கள் தம்மை விளம்பக் கேள் உத்தமனே நன்றா உனக்கு. காலம் நியதி கருதும் கலை வித்தை ஏல அராகம் புருடனே மாயை மால் அற ஏழ் சொன்னோம் அடைவாகச் சொன்ன இவை தம்முண்மை உன்னி உரைக்கும் நாம் உற்று.
எல்லை பழம் புதுமை எப்போதும் நிச்சயித்தல் அல்லல் தரும் கிரியை ஆன்மாவுக்கு ஒல்லை அறிவு ஓசை ஐம் புலனும் ஆற வரும் காலம் குறியா மயக்கும் என்று கொள். வித்தியா தத்துவங்கள் ஏழும் விளம்பினோம் சுத்தமாம் தத்துவங்கள் சொல்லக்கேள் நித்தமாம் சுத்த வித்தை ஈசுவரம் பின் செல்லும் சதாசிவம் நல் சக்தி சிவம் காண் அவைகள் தாம். சுத்த வித்தை ஞானம் மிகும் தொன்மையாம் ஈசுவரம்தான் அத்தன் தொழிலதிகம் ஆகியிடும் ஒத்தலிவை சாதாக்கியம் என்றும் சக்தி சிவம் கிரியை ஆதார ஞான உருவாம். ஆறாறு தத்துவமும் சொன்னோம் அடைவாக மாறா மலமிரண்டும் வா சொல்லக் கூறில் அறியாமை ஆணவம் நீ யான சுக துக்கம் குறியா வினையென்று கொள். ஆறாறு தத்துவமும் ஆணவமும் வல்வினையும் மாறா அருளால் வகுத்துரைத்தீர் வேறாகா என்னை எனக்கரியக் காட்டீர் இவைகண்டேன் உன்னரிய தேசிகரே உற்று. நன்றா உரைக்கக் கேள் நல் சித்தின் முன் அசித்திங்கு ஒன்றாது சித்த சித்தை ஓராது நன்றிவற்றை அன்றே பகுத்தறிந்து ஆன்மாவே என்றுமறை குன்றாமல் ஓதும் குறித்து. தத்துவங்கள் ஆறாறும் தம்மைத் தாம் என்றறியா எத்தன்மை என்னில் இயம்பக்கேள் சுத்தமாம் அறு சுவையும் அறியாவே தம்மைத் தாம் கூறில் அவையிவை போல் கொள். ஆறு சுவையும் அருந்தி அவை தம்மை வேறு ஒருவன் கூறியிடும் மேன்மைபோல் ஆறாறும் ஒன்று ஒன்றா நாடி உணர்ந்து ஓதில் அதில் உற்றறிவாய் நின்ற பொருள் தானேகாண் நீ. குன்றா அருளாலே கூறினீர் என் வடிவு பொன்றாத நும் முருவம் போதியீர் நின்றுருக்கன் கண்ணுக்குக் காட்டுமாப் போலே உனதறிவின் நண்ணியறி வித்திடுவோம் நாம். அன்றியும் கேள் ஆன்மாவால் ஆய்ந்தறியும் ஐம்பொறிகள் இன்றி அறியா இவையென நின்றதுபோல் ஓவாமல் உன்னை உணர்த்துவோம் உன்னறிவில் மேவாமல் மேவி நாமே.
அக்கரங்கட் கெல்லாம் அகர உயிர்நின் றார்போல் மிக்க உயிர்க்குயிராய் மேவினோம் எக்கண்ணும் நில்லா இடத்து உயிர்க்கு நில்லாது அறிவென்று நல்லாகமம் ஓதும் நாடு. நற்றவத்தோர் தாம் காண நாதாந்தத்து அஞ்செழுத்தால் உற்றுருவாய் நின்றாடல் உள்ளபடி பெற்றிட நான் விண்ணார் பொழில் வெண்ணெய் மெய்கண்ட நாதனே தன்னார் அருளாலே சாற்று. எட்டும் இரண்டும் உருவான லிங்கத்தே நட்டம் புதல்வா நவிலக்கேள் சிட்டா சிவாயநம என்னும் திருவெழுத் தஞ்சாலே அவாயமற நின்றாடுவான். ஆடும் படிகேள் நல் அம்பலத்தான் ஐயனே நாடும் திருவடியிலே நகரம் கூடும் மகரம் உதரம் வளர்தோள் சிகரம் பகரு முகம்வா முடியப்பார். சேர்க்கும் துடி சிகரம் சிற்கணவா வீசுகரம் ஆர்க்கும் யகரம் அபயகரம் பார்க்கில் லிறைக்கு அங்கி நகரம் அடிகீழ் முயலகனார் தங்கும் மகரமது தான். ஓங்காரமே நல் திருவாசி உற்றதனில் நீங்கா எழுத்தே நிறை சுடராம் ஆங்காரம் அற்றார் அறிவார் அணி அம்பலத்தான் ஆடலிது பெற்றார் பிறப்பற்றார் பின். தோற்றம் துடியதனில் தோயும் திதியமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமா ஊனும் மலர்ப்பாதத்தில் உற்றதிரோ தம் முத்தி நன்றா மலர்ப்பாதத்தே நாடு. மாயைதனை யுதறி வல்வினையைச் சுட்டு மலம் சாய அமுக்கியருள் தானெடுத்து நேயத்தால் ஆனந்த வாரிதியில் ஆன்மாவைத் தான் அழுத்தல் தானெந்தை யா பரதம் தான்.
மோனந்த மா முனிவர் மும்மலத்தை மோசித்துத் தானந்த மா னிடத்தே தங்கியிடும் ஆனந்தம் மொண்டருந்த நின்றாடல் காணுமருள் மூர்த்தி யாகக் கொண்ட திரு அம்பலத்தான் கூத்து. பரையிடமா நின்றுமிகு பஞ்சாக் கரத்தால் உரையுணர் வுக்கு எட்டா ஒருவன் வரைமகள் தான் காணும் படியே கருணையுருக் கொண்டாடல் பேணுமவர்க்கு உண்டோ பிறப்பு. நாதாந்த நாடகத்தை நன்றா அருள்செய்தீர் ஓதீர் எழுத்தஞ்சும் உள்ளபடி தீதறவே அஞ்செழுத்து ஈதாகில் அழியும் எழுத்தாய் விடுமோ தஞ்ச அருட்குருவே சாற்று. உற்ற குறியழியும் ஓதுவங்கால் பாடைகளில் சற்றும் பொருள்தான் சலியாது மற்றது கேள். சிவனருள் ஆவி எழிலார் திரோத மலம் ஆசில் எழுத்தஞ்சின் அடைவாம். சிவன் அருள் ஆவி திரோதம் மலம் ஐந்தும் அவன் எழுத்து அஞ்சின் அடைவாம் இவன் நின்று நாம்முதலா ஓதில் அருள் நாடாது நாடும் அருள் சிம் முதலா ஓதுநீ சென்று. அண்ணல் முதலா அழகார் எழுத்தைந்தும் எண்ணி இராப்பகல் அற்று இன்பத்தே நண்ணி அருளானது சிவத்தே ஆக்கும் அணுவை இருளானது தீர இன்று. ஆதி மலம் இரண்டும் ஆதியா ஓதினால் சேதியா மும்மலமும் தீர்வாகா போதம் மதிப்பரிதாம் இன்பத்தே வாழலாம் மாறி விதிப்படியோ தஞ்செழுத்து மே. அஞ்செழுத்தே ஆகமம் அண்ணல் அருமறையும் அஞ்செழுத்தே ஆதி புராணம் அனைத்தும் அஞ்செழுத்தே ஆனந்த தாண்டவமும் ஆறாற்றுக் கப்பாலும் அப்பாலாம் மோனாந்த மா முக்தியும். முக்தி தனையடைந்தோர் முந்து பழம் போது அங்கி வித்தகமாம் வீணை இவையற்றின் ஒத்த இரத மனம் வெம்மை எழில் நாதம் போல் விரவுவார் என்றோதும் விதி.
தத்துவங்கள் எல்லாம் சகசமாய் ஆன்மாவில் பெத்ததத்தில் நிற்கின்ற பெற்றிபோல் முத்திதனில் சித்தமலம் அற்றார் செறிந்திடுவர் என்றுமறை சத்தியமாய் ஓதிடும் தான். ஆதவன்தன் சந்நிதியில் அம்புலியினாற் சோதி பேதமற நிற்கின்ற பெற்றிபோல் நாதாந்தத்து அண்ணல் திருவடியில் ஆன்மா அணைந்து இன்பக் கண்ணில் அழுந்தியிடும் காண். சென்று இவன் தான் ஒன்றில் சிவ பூரணம் சிதையும் அன்றியவன் தான் ஒன்றும் எனில் அந்நியமாம் இன்று இரண்டும் அற்றநிலை ஏதெனில் ஆதித்தன் அந்தன் விழி குற்றமற நின்றதுபோல் கொல். வாக்கு மனம் இறந்த வான் கருணை யாளன் உருத் தாக்கறவே நிற்கும் தனி முதல்வா நீக்கா பதியினைப் போல் நித்தம் பசு பாசம் என்றாய் கதியிடத்து மூன்றனையும் காட்டு. முத்திதனில் மூன்று முதலும் மொழியக்கேள் சுத்த அனு போகத்தைத் துய்த்தலனும் மெத்தவே இன்பம் கொடுதலிறை இத்தை விளைவித்த மலம் அன்புடனே கண்டு கொளப்பா. அப்பா இம்முக்திக்கு அழியாத காரணம்தான் செப்பாய் அருளாலே செப்பக்கேள் ஒப்பில் குருலிங்க வேடம் எனக்கூறில் இவைகொண்டார் கருவொன்றி நில்லார்கள் காண். கற்றா மனம்போல் கசிந்து கசிந்தே யுருகி உற்றாசான் லிங்கம் உயர் வேடம் பற்றாக முத்தித் தலைவர் முழுமலத்தை மோசிக்கும் பத்ததனில் நின்றிடுவார் பார். வாழ்ந்தேன் அருட்கடலே வற்றாப் பவக்கடலில் வீழ்ந்தே அலையாமல் மேதினியில் சூழ்ந்து விடாத் வெண்ணெய்ச் சுவேதவன மெய்கண்ட நாதனே உண்மைத் தவப்பயனே உற்று. திருச்சிற்றம்பலம்.